PF ஆஃபீஸில் காலியாக இருக்கிற பணிக்கான அறிவிப்பு குறித்த விவரங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் மத்திய அரசு வேலைவாய்ப்பு தகவலை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற வாட்ஸ்அப் குரூப் லிங்க், அதுக்கப்புறம் டெலிகிராம் லிங்க்கையும் கிளிக் பண்ணி நம்மளோட அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காம நீங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா PF ஆஃபீஸில் காலியாக இருக்கிற பணிக்கான அறிவிப்பை UPSC வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 18 ஆகஸ்ட் 2025. இந்த நோட்டிஃபிகேஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 ஜாபுக்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர்ன்ற பணிக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கமிஷனர்ன்ற பணிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் பணிக்கான விவரங்களை வந்து பார்க்கலாம். இந்த பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 156 காலி பணியிடங்கள் இருக்கிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த பணிக்கான சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஸ்கேல் படி லெவல் 8 அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமி வீக்கர் செக்ஷன் இல்லை அன்ரிசர்வ்டு கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 30 வயசு வந்து அதிகபட்ச வயதாக வந்து இருக்கு. OBC கேட்டகரினா 33 வயசு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வயது. SC ST பிரிவினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 35 வயசு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வயதாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கமிஷனர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 74 வேகன்சிஸ் வந்து கொடுத்துட்றாங்க. இந்த வேகன்சிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி வந்து டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த பணிக்கு சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா லெவல் 10 ஸ்கேலில் வந்து சேலரி வந்து தராங்க மத்திய அரசு படி. இந்த பணிக்கான ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டு கேட்டகரியாக வந்து இருந்தீங்கன்னா 35 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. OBC கேட்டகரியாக இருந்தால் 38 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். SC ST பிரிவினராக இருந்தால் 40 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கான அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 18/8/2025. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக வந்து நம்ம விண்ணப்பிக்கணும். upsconline.nic.in என்ற இணையதளம் மூலமாக 18/8/2025க்குள்ளே வந்து விண்ணப்பிக்கணும். ஸோ மேலும் இந்த பணிக்கான நோட்டிஃபிகேஷன், ஃபுல் டீடைல்டு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரத்தில் வெளியாகும். இந்த பணிக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் என்னைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா 29 ஜூலை 2025. இந்த பணிக்கான டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே எக்ஸாமினேஷன் ப்ராசஸ், அதுக்கப்புறம் டீட்டெயில்டான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பற்றி நம்ம முழுமையாக வந்து பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.